அதிமுகவை காலி செய்ய ஸ்கெட்ச் போட்ட ஸ்டாலின், அதிர்ச்சியில் edappadi. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிக தீவிரமாக எதிர்நோக்கி வருகிறது திமுக. கடந்த தேர்தலில் அதிமுக அறுபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்ற நிலையில் இந்த முறை அதனை பாதியாக குறைக்க வேண்டும் என திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் திமுக கூட்டணி கட்சிகள் தோல்வியடைந்த தொகுதிகளில் திமுகவே களமிறங்க இருப்பதாகவும் திமுக வென்ற தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் நிலையில் அதிமுக மீண்டும் எழுந்து நிற்கும் வாய்ப்பையே தொடக்கத்திலே முடக்க வேண்டும் என்ற நோக்கத்தோட திமுக தலைமை ஒரு புதிய அதிரடி வியூகம் வகுத்திருப்பதா அரசியல் வட்டாரங்களில் வலுவான தகவல்கள் வெளியாயிருக்கு. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்ற அறுபத்தி ஆறு தொகுதிகளையும் விரிவான ஆய்வு செய்த திமுக இந்த முறை அந்த எண்ணிக்கையை முப்பதுக்குள் தள்ளிவிட வேண்டும் என்ற இலக்கை நிர்ணயித்திருக்கிறதா சொல்லப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக ஆதிக்கம் செலுத்திய அறுபத்தி ஆறு தொகுதிகளில் திமுக கூட்டணி கட்சிகள் போட்டியிட பல பகுதிகளில் தோல்வி ஏற்பட்டது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அப்போது ஆறு தொகுதிகள் வழங்கப்பட்ட நிலையில் அதில் இரண்டு தொகுதிகளில் மட்டுமே வெற்றி கிடைத்தது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வழங்கப்பட்ட தொகுதிகளில் இரண்டில் வென்றாலும் மீதமுள்ள எட்டு இடங்களில் அதிமுக வேட்பாளர்களே கைப்பற்றினாங்க. அதேபோல் விசிக போட்டியிட்ட ஆறு தொகுதிகளில் நான்கு மட்டுமே வெற்றி கிடைக்க இரண்டு தொகுதிகள் அதிமுகவுக்கே திரும்பின. மேலும் Congress உக்கு வழங்கப்பட்ட ஆறு தொகுதிகளிலும் கட்சி தோல்வியை பதிவு செய்ததால் அந்த ஆறு இடங்களையும் அதிமுக சுலபமாக கைப்பற்றியது. இந்நிலையில் இந்த தரவுகளை வைத்து கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் இடங்களில் வெற்றி வாய்ப்பு குறைகிறது என்ற முடிவுக்கு திமுக தலைமை வந்திருக்கிறதா அறிவாலய வட்டாரங்கள் கூறுகின்றாங்க. இதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய வியூகம் தயாராகின்றது. குறிப்பாக கடந்த முறை கூட்டணி கட்சிகள் தோல்வியடைந்த முக்கியமான தொகுதிகளில் இந்த முறை திமுகவே நேரடியாக களமிறங்க முடிவு செஞ்சிருப்பதா தெரிகிறது. மேலும் தொகுதி பங்கீட்டில் கூட திமுக தீர்மானமான அணுகுமுறையை பின்பற்றப் போகிறது என்று சொல்லப்படுகிறது. Congress உக்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருபது தொகுதிகள் மட்டுமே வழங்கப்படும் எனவும் மற்ற கூட்டணி கட்சிகள் மொத்தமாக நாற்பது தொகுதிகளுக்குள் போட்டியிட வைக்கவும் வேண்டும் எனவும் அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் விசிகாவுக்கு மட்டும் கடந்த முறை வழங்கப்பட்டதை விட இரண்டு தொகுதிகள் கூடுதலாக தரும் எண்ணம் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
ஆனால் அதே சமயம் கூட்டணி கட்சிகளுக்கு தேவையற்ற அளவு அதிக தொகுதிகள் கொடுக்கக்கூடாது என்ற உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கிறது திமுக தலைமை. மேலும் மதிமுக இதர சிறு கட்சிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று போலவே திமுக சின்னமான உதயசூரியனில் போட்டியிட வைப்பது போன்ற திட்டங்களும் பரிசீலனையில் இருப்பதாக கூறப்படுகின்றது. இது திமுகவின் வாக்கு சிதறலை தடுக்கவும் சிறு கட்சிகளின் நிலையை கட்டுக்குள் வைத்திருக்கவும் உதவும் என கருதப்படுகின்றது. மொத்தத்தில் அதிமுகவை இந்த முறை முப்பது தொகுதிகளுக்குள் சுருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வியூகத்தின் அடிப்படை என்று திமுகவினர் சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். மேலும் கடந்த சில தினங்களாகவே Congress திமுக கூட்டணி தொடருமா என்ற கேள்வி முன்வைக்கப்படுகிறது. Congress மாவட்ட தலைவர் தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் தேர்தல் பார்வையாளர்களிடம் Vijay உடன் கூட்டணி அமைக்கலாம் என சிலர் பேசியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. பீகார் தோல்வியை தொடர்ந்து Congress உக்கு தொகுதிகளை குறைத்து கொடுக்க வேண்டும் என்ற பேச்சு திமுக தலைவர்களிடையே எழுந்திருக்கும் நிலையில் அதிருப்தியில இருக்காங்க Congress கட்சியின் சில தலைகள். தமிழக அரசியலில் இப்போது மிக அதிகமாக பேசப்படும் விஷயம் திமுக கூட்டணியில் Congress தொடருமா இல்லையா என்ற கேள்விதான். Congress உக்கு தமிழகத்தில் வாக்கு வலிமை குறைந்துவிட்டது என்று பலரும் பேச கொண்டிருக்காங்க. ஆனால் திமுக தலைமையோ Congress ஐ இன்னும் தேவையான கூட்டாளியாகவே பார்க்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை முன்னிட்டு கை கூட்டணியில் இருக்கும் என உறுதியாக சொல்லியும் துணை முதல்வர் Uthiyanithi ஸ்டாலின் உறுதிப்படுத்தியிருக்காரு. ஆனால் Congress இல் இன்னும் சில தலைகள் அதிருப்தியில தான் இருக்காங்களாம். இந்த விவாதத்தை தீவிரப்படுத்த முக்கிய காரணம் நடிகர் Vijay யின் அரசியல் வருகை. அவர் சாதாரணமாக அரசியலுக்கு வரவில்லை. ஆட்சியில் பங்கு தருவோம் என்று நேரடியாக அழைப்பை விடுத்து விட்டார். அவர் சென்ற இடமெல்லாம் வரும் கூட்டங்கள் Congress இல் சிலருக்கு புதிய எதிர்பார்ப்பை உருவாக்கிவிட்டது. அந்த பக்கம் போனால் நல்லா இருக்குமோ என்று சத்தியமூர்த்தி பவனுக்குள்ளே இருந்த சில பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு ராகுல் காந்தி Vijay யை நேரடியாக அழைத்து பேசி வந்த தகவல் Congress இன் இளம் எம்பிகளிடம் இன்னும் பெரிய அதிர்வை ஏற்படுத்தியது. அவர்களுக்கு உள்ளுக்குள் புதிய அரசியல் சமிக்கைகள் தெரிந்தது போல் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் மூப்பனார் அதிமுக கூட்டணி வேண்டாம் என்றாலும் Congress அதிமுகவுடன் சென்றது. அதை எதிர்த்து மூப்பனார் தமாகாவை உருவாக்கினார். ரஜினிகாந்தின் ஆதரவால் அந்த கூட்டணி பிரம்மாண்ட வெற்றி பெற்றது. இன்று Vijay யை நோக்கி மெல்ல நகரும் Congress தொண்டர்களை பார்த்தபோது அந்த காலகட்டம் மீண்டும் நினைவுக்கு வருகிறது. இந்த அனுபவங்களை எல்லாம் நினைவுபடுத்தும் விதமாக சில மூத்த Congress தலைவர்கள் திமுக எப்போதும் கூட்டணியில் Congress இடம் இடத்தை படிப்படியாக குறைத்ததே தவிர உயர்த்தவில்லை என்று குற்றம் சாட்டுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இருபது மக்களவை தொகுதியில் போட்டியிட்ட Congress இன்று ஒன்பது தொகுதிக்குள் தள்ளப்பட்டு விட்டது.
இந்த சூழ்நிலையில் திடீரென Congress இன்னொரு நடவடிக்கையை எடுத்திருக்கு. தமிழக Congress பொறுப்பாளராக இருந்த சூரஜ் ஹெக்டே, கிஷோர் ஷோட்டங்கர் ஆகியோருடன் சேர்ந்து சினிமா துறைக்கு நன்கு தெரிந்த நிவேஷித் ஹால்வாவையும் கூடுதல் பொறுப்பாளராக நியமிச்சிருக்கு. Vijay யோட பழக்கம் உள்ளவர் என்ற காரணம் அரசியல் வட்டாரத்தில் அதிகமாக பேசப்படுகிறது. திமுக கூட்டணி தவறினால் பனையூருக்கு செல்லும் பாதை தயாராக வைத்துக் கொள்கிறீர்களா என்ற கேள்வியும் இப்போது எழுந்திருக்கு. மேலும் அதிமுக முன்னாள் அமைச்சரும் மூத்த அரசியல்வாதியுமான செங்கோட்டையன் அண்மையில் தான் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து தமிழக அரசியலில் புயலை கிளப்பியது. தவெகவுக்கு தமிழகம் முழுவதும் இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகள் இருப்பதா அக்கட்சியின் தேர்தல் பிரச்சார வியூக வகுப்பாளர் ஆதவ் அர்ஜுனா தெரிவித்தார். இந்நிலையில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் மேற்கொள்ளப்பட்ட சர்வே முடிவுகள் வெளியாச்சு. அதாவது தமிழகம் முழுவதும் சோசியல் என்ஜினியரிங் முறையில் மேற்கொள்ளப்பட்ட சர்வேவில் தமிழகம் முழுவதும் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் சுமார் எழுபது தொகுதிகள் தவெகவுக்கு நாற்பது சதவீத வாக்குகள் இருப்பதாகவும் சுமார் நூற்றி நாற்பது தொகுதிகளில் இருபத்தைந்து சதவீத வாக்குகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. மேலும் தென் மாவட்டங்களில் மட்டும் கட்சியின் வாக்கு சதவீதம் சற்று குறைந்திருப்பதாகவும் அதுவும் தற்போது செங்கோட்டையனின் வரவால் மற்றும் ஓபிஎஸ் போன்றோரின் தவெகவில் இணைய உள்ளதாகவும் அதனால் தென் மாவட்டங்களிலும் Vijay யின் பலம் அதிகரித்து விட்டதாகவும், மேலும் இந்த சர்வேவில் சோழிங்கநல்லூர் தொகுதியில் ஐம்பத்தோரு சதவீத வாக்குகள் பெற்று தவெக முதல் கட்சியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதேபோன்று திருவள்ளூரிலும் தவெக ஐம்பது சதவீத வாக்குகளை பெறுகிறது. துணை முதல்வரின் தொகுதியான சேப்பாக்கம் தொகுதியில் தவெக நாற்பத்தெட்டு சதவீத வாக்குகளை பெறும் என்று வெளியாகியிருக்க சர்வேவால் திமுக நிர்வாகிகள் மிகவும் அதிர்ச்சி அடைந்திருக்காங்க.